தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து, குறிப்பாக இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் மிகப்பெரிய துரோகத்தை தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. இதை பொதுமக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல மும்முனை போராட்டத்தைப் போல திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது. குறிப்பாக யூஜிசி வரையறையில் ஒன்றிய அரசு மாநில அரசினுடைய உரிமைகளை எல்லாம் பறிக்கக்கூடிய வகையில் கொண்டு வந்த அந்த திருத்தங்கள், அவற்றை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் வன்மையாக கண்டித்து.